அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் டெலியூஷனுடைய 24ஆம் பாகம் பார்க்கலாம். Delusion going to be married. இதுக்கு ஹயாஸ்கேமஸ் ஒற்றை மருந்து. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரில. சின்ன தம்பி அப்படின்னு ஒரு பிரபுவோட ஃபேமஸான படம். அதில் ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா எனக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனோரமாவை அவங்கள வந்து மேரேஜ் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு மனப்பிரமை பிடித்த ஒரு நபரை அந்த இதில் காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சில பேருக்கு எப்போவுமே தான் கல்யாணம் முடிக்க போகிறதா ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு ஹயாஸ்கேமஸ் ஒற்றை மருந்து, சரிங்களா? மறந்துட வேண்டாம். அடுத்து DELUSION ஆஃப் மார்டிடாம். அது என்ன மார்டிடாம் அப்படின்னா ஒரு தியாகியின் மரணத்தை போன்ற ஒரு எண்ணம். அதாவது இதுக்கு நேட்ரம் கார்பு வந்து ஒற்றை மருந்து. ஏன் இங்கே நேட்ரம் கார்பு அப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு கிரேஸ்ஃபுல் வித்ட்ராயல் இருக்கும். தன்னோட ஒரு மிகப்பெரிய சாதனைகள் படைத்துட்டோ அல்லது ஒரு மிகப்பெரிய அரும்பெரும் செயல் செஞ்சுட்டோ அதிலிருந்து தன்னை மதிக்காத நிலையில் வந்து விலகிடுவாங்க. அப்போ தான் அவங்களுக்குள்ள ஒரு தியாகி மரணித்து விட்டது போன்ற ஒரு எண்ணம் ஏற்படும். இதை மறுபடியும் வாசிக்கிறேன். DELUSION ஆஃப் மார்டிடாம். இதுக்கு நேட்ரம் கார்ப் ஒற்றை மருந்து. DELUSION சீஸ் மாஸ்க்ஸ், முகமுடிகளை பார்ப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனா, காலிகார்ப், ஓபியம் போன்றவை மருந்துகள். Delusion she is mesmerised by her absent pastor. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய மறைந்திருக்கக்கூடிய ஒரு பாதிரியார் மூலமாக தான் வசியப்படுத்துவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு மில்லி ஃபோலியம் ஒற்றை மருந்து, சரிங்களா? அடுத்து DELUSION அபவுட் மிலிட்டரி, இராணுவத்தை பற்றின ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அர்ஜென்டம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. Delusion going out of his mind, தன்னுடைய மனதிலிருந்து வெளியேறுவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம், வெளியேறிவிட்டது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் Calcarea, Eupatorium perfoliatum, Kali bromatum, Lac caninum, nitric acid, petroleum போன்றவை முக்கியமான மருந்துகள், சரிங்களா? ரைட். அடுத்து DELUSION ஓவர் இன்கன்சோலபிள் மிஸ்ஃபார்ச்சூன். அது என்ன இன்கன்சோலபிள் மிஸ்ஃபார்ச்சூன் கேட்டிங்கன்னா, அந்த ஆறுதலே படுத்த முடியாத ஒரு துரதிருஷ்டத்தை பெற்றிருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அலுமினா, கல்கேரியா சல்ஃப், வெரேட்ரம் போன்றவை மருந்துகள். Delusion he is counting money, அது பணத்தை எண்ணிக்கொண்டே இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு alumina, belladonna, cyclamen, magnesium carbonicum, zincum metallicum போன்றவை மருந்துகள். அடுத்து DELUSION ஆஃப்டர் மார்டிஃபிகேஷன், தான் அவமானப்பட்டதுக்கு பின்னாடி அல்லது இழிவுபடுத்தப்பட்டதுக்கு பின்னர் ஏற்படக்கூடிய கற்பனை எண்ணம். இதுக்கு Aurum metallicum, belladonna, nux vomica, pulsatilla போன்றவை மருந்துகள். Delusion all parts are in motion. அது என்ன ஆல் பார்ட்ஸ்னால், உடலில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே ஒரு விதமான செயலில் இருப்பது போல, அல்லது செயல்பாட்டில் இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அனகார்டியம், கேந்தாரிஸ், கிரியோசோட்டம், ஓபியம், ஸ்ட்ரமோனியம் போன்றவை மருந்துகள். Delusion of up and down motion, மேலும் கீழுமாக அசைவது போன்ற செயல்பாட்டில் இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ், பிளம்பம் மெட்டாலிக்கம், ஸ்பாஞ்சியா போன்றவை மருந்துகள். Delusion things are moving near him invisible, அதாவது தனக்கு அருகில் சில பொருட்கள்லாம் வருது, தன்னை நோக்கி வந்துட்டுருக்கு, அப்படி மறைஞ்சு போயிடுது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு cantharis, carbo veg, phosphoric acid, phosphorus போன்றவை மருந்துகள். அடுத்து delusion she is going to murder husband and child, தான் வந்து தன்னுடைய கணவரையும் குழந்தைகளையும் கொலை செய்ய போவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு காலிபுரமேட்டம் ஒற்றை மருந்து. ஏன்னா அந்த காலிபுரமேட்டத்தினுடைய இன்னர் ஃபீல் என்னவாக இருக்குன்னா ஒரு கில்ட்டு ஃபீல் இருக்கும். அந்த கில்ட்டு ஃபீலோட வெளிப்பாடாக அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி எங்கே நாம் வீட்டுக்கார கொன்றுவோமோ, தன்னுடைய குழந்தையை கொன்றுவோமோ அப்படின்னு அந்த கில்ட்டு ஃபீல்லேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கற்பனை எண்ணம் ஏற்படும். இதுக்கு காலிபுரோமேட்டம் ஒற்றை மருந்து. Delusion he has to murder someone, தான் வந்து ஒரு சில பேர்களை கண்டிப்பாக கொலை செஞ்சால் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதற்கு ஆர்சனிக்கம் ஆல்பம், ஹயாஸ்கியாமஸ், லாக்கசிஸ் போன்றவை முக்கியமான மருந்துகள். இது போன்று நீங்கள் டெலியூஷனில் ஏதாவது பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நான் உங்கள் மருத்துவர்.